Hello everyone, welcome to Sheiba's kitchen. நல்ல கமகமன்னு வாசனையான விரால் மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு வாணல் வச்சு அதில் நல்லா தாராளமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் அதில் 1.5 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், கொஞ்சமாக வெந்தயம். வெந்தயம் நிறைய சேர்த்துறாதீங்க. அதே மாதிரி இதெல்லாம் கருகாமல் நல்லா பொரிய வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரியட்டும். அதுக்கப்புறம் ஒரு 10லேருந்து 15 பூண்டை வந்து உரித்து முழுசாக அப்படியே சேர்த்துக்கலாம். நீங்கள் கட் பண்ணி சேர்க்கறனால சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பூண்டை நல்லா எண்ணெயில் வதக்கிடுங்க. ராஸ்மெல் எதுவுமே இருக்கக்கூடாது. 4 பச்சை மிளகாயை கீறி இது கூட சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா எண்ணெயில் வதங்கட்டும். பச்சை மிளகாவும் சேர்த்து செய்யும் போது அந்த காரம் நல்லா இன்னும் சேர்த்து கொடுக்கும். அதனால் பச்சை மிளகா 3-4 ஆட் பண்ணிக்கோங்க, நல்லாயிருக்கும். இதெல்லாம் எண்ணெயில் நல்லா பச்சை ரா ஸ்மெல்லு போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 15 சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். ஃபுல்லாகவே சின்ன வெங்காயமே ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும் போது தான் இந்த மாதிரி மீன் குழம்பு, புளிக்குழம்பு, கருவாட்டு குழம்பு இதுக்கெல்லாம் நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். சின்ன வெங்காயம் வந்து நிறைய ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதங்கட்டும். இப்போது உப்பு போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வதங்கணும். வெங்காயமும் தக்காளி வதங்கிறது தான் குழம்புக்கு டேஸ்ட். ஸோ நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் 4 தக்காளியை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ எல்லாமே வெங்காயம், தக்காளி இதெல்லாம் நல்லா நம்மளுக்கு வதங்கி வரணும். இந்த அளவு வதங்கி எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. மஞ்சள் தூள் நல்லா வதங்கி லைட்டாக வாசனை போனதுக்கப்புறம் இதில் நம்ம மிளகாத்தூள், மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம். 3 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாய்த்தூள் 3 ஆட் பண்ணிங்கன்னா மல்லித்தூள் வந்து 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ எப்போவுமே மிளகாத்தூளோட மல்லித்தூள் 1 ஸ்பூன் கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க. கலந்த தூளாக இருந்ததுன்னா 4லேருந்து 5 ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலே நல்லா அந்த மசாலா எல்லாமே வதக்கிக்கோங்க. ரா ஸ்மெல் எதுவுமே அடிக்காமல் நல்லா வதக்கிடுங்க. இப்போது இதெல்லாம் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க.
ஸோ that நம்மளுக்கு அடி பிடிக்காமல் இருக்கும். அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றி எல்லாத்தையும் நல்லா கிண்டி மசாலாவெல்லாம் லைட்டாக வதங்க வச்சுக்கலாம். இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா நம்மளுக்கு மசாலா எல்லாமே அந்த ரா ஸ்மெல்லு போகிற அளவுக்கு கொதிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. இந்த டைமில் நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுக்கலாம். தேங்காய் வந்து அரை மூடி சேர்த்துட்டு அது கூட கொஞ்சமாக சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி இதெல்லாம் போட்டு அரைச்சி வச்சுக்கலாம். இப்போது நம்ம கரைச்சி வச்சுருக்க புளியை வந்து இது கூட சேர்த்துக்கோங்க. அந்த வெங்காயம் தக்காளி ப்ளஸ் மசாலாஸ்லாம் குக் ஆகி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம ஊற வச்சு வச்சுருக்க புளியை வந்து கரைச்சி இது கூட சேர்த்துக்கலாம். ரொம்ப திக்காக ஆட் பண்ணாதீங்க புளி, கொஞ்சம் தண்ணியாகவே கரைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது அந்த வெங்காயம் தக்காளி கூட கொஞ்சமாக இஞ்சி ஒரு துண்டு, அப்புறம் பூண்டு 4 பல், அதுக்கப்புறம் மிளகு, சீரகம், சோம்பு இதெல்லாம் போட்டு அரைச்சி நல்லா மைய அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்மளுக்கு குழம்பு நல்லா கொதிஞ்சு வந்துடுது. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காவை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தண்ணியான கன்சிஸ்டன்சியில் நல்லா அரைச்சி சேர்த்துக்கோங்க. தேங்காய் ஆட் பண்ணி நல்லா கிளறி விடுங்க. தேங்காய் ஆட் பண்ணால் நம்மளுக்கு கலர் சேஞ்ச் ஆகும். அந்த தேங்காய் ஆட் பண்ணுறதுனால அதுக்கப்புறம் கடைசியாக ஃபைனலாக நம்மளுக்கு கொதிஞ்சு வரும்போது குழம்போட கலர் நம்மளுக்கு வந்துடும். ஸோ இப்போ ஜார் கழுவி நான் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இந்த டைமில் குழம்பு உங்களுக்கு எந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் வேணும் ப்ளஸ் எவ்வளோ குழம்பு உங்களுக்கு தேவைப்படுதுன்றதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு நான் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வந்துட்டு உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு சொல்லி சரி பார்த்துக்கோங்க. சரி பார்த்துட்டு நல்லா மூடி போட்டு கொதி வச்சுக்கோங்க. கொதி வச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி சைட்லலாம் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்மளுக்கு குழம்பு நல்லா கொதிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். இந்த டைமில் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க விரால் மீனை ஆட் பண்ணிக்கலாம். இந்த விரால் மீன் வந்து வழவழப்பாக இருக்கும். அதனால் நல்லா ரஃப்பாக இருக்க சர்ஃபேஸில் போட்டு நல்லா தேய்ச்சி கழுவிக்கோங்க. அப்படி இல்லைன்னா மண் சட்டியில் வந்து கல்லுப்பு சேர்த்து நல்லா சுற்றி சுற்றி விட்டீங்க அப்படின்னா அந்த ரஃப் சர்ஃபேஸில் அது மோத மோத அந்த வழவழப்பு தன்மையெல்லாம் போயிடும். அது உப்பு போட்டு அலசினதுக்கப்புறம் 4-5 அலசு அலசுனீங்கனாலே உங்களுக்கு அந்த வழவழப்பெல்லாம் போய் நல்லா சுத்தமாகிடும். இதெல்லாம் நல்லா ஆட் பண்ணிவிட்டு மீன் சேர்த்ததுக்கப்புறம் குழம்பு ரொம்ப நேரம் கொதியக்கூடாது. ஒரு 5 நிமிஷம் டைம் செட் பண்ண முடிஞ்சதுன்னா செட் பண்ணிக்கோங்க. செட் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிடலாம். உங்களுக்கு இந்த குழம்பு மண் சட்டியில் வைக்க முடிஞ்சிச்சுன்னா இன்னும் அட்டகாசம். அந்த மண் சட்டி வந்து அந்த விரால் மீன் குழம்பை வச்சு சாப்பிடும் போது அசத்தலாக இருக்கும். மீன் சேர்த்து நல்லா கொதி வச்சுக்கோங்க. மாங்காய் இருந்ததுன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஒரு மாங்காவே கட் பண்ணி சேர்த்துட்டிங்கன்னா கமகமன்னு நல்ல வாசனையாக இருக்கும். அவ்வளோதான், நம்மளுக்கு விரால் மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சி. பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக எண்ணெயாக சூப்பராக இருக்குது. Thank you, thanks for வாட்சிங்.